ஃபவுண்டர் கைலை கே கோவிந்தின் இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுருகுடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம் ஜெய்ஹிந்த் ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின Sriram Vastushastram Sri Andal Vastu co founder, Andal Vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. அதாவது செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி அயோத்தியா போகிறோம், அலகாபாத்து, அப்புறம் கயா போகிறோம், காசி போகிறோம். அது ஃப்ளைட்லேயும் இருக்குது, ட்ரெயின்லேயும் இருக்குது. நிச்சயமாக வர்றவங்க வாங்க. இது முழுக்க முழுக்க அடியன் கூப்பிட்டு போகிறேன். ஏன்னா என் குடும்பம் வருதுங்கிறதுனால நிச்சயமாக நான் கூப்பிட்டு போகிறேன். இனிமேல் 15 நாளைக்கு ஒரு தடவை விஜயவாடா போகலான்னு இருக்கேன். நிச்சயமாக வர்றவங்க வாங்க. 7339124224. கட்டிடங்கள் கட்டணும் அப்படின்னா நிச்சயமாக நாங்கள் ஸ்ரீநிதி வர்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் மூலம் உங்களுக்கு நல்லபடியாக கட்டிடங்கள் கட்டி தருவோம். அது எப்படின்னா டீலிங் எப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க எல்லாமே நீங்கள் தான் பேமெண்ட் போடுவீங்க. நான் வந்து உங்களுக்கு கூட இருந்து இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமியை முழுமையாக முழுக்க உங்களுக்கு எல்லாமே கட்டிடத்தில் அமைச்சு கொடுப்பேன். இப்போ என்னுடைய நண்பர் நிச்சயமாக இன்றைக்கி ஸ்ரீராம் வாஸ்துல அற்புதமான தலைப்பு தான் சொல்ல போகிறேன். என்னுடைய நண்பர் கேட்டார், இன்றைக்கி இதுதான் வாஸ்துல கண்டென்ட்டாக நான் சொல்ல போகிறேன். சார், நான் வந்து மானியம் அரசாங்க ஊழியத்தை அரசாங்கத்தில் மானியம் தராங்க சார், நான் வாங்கலாமா சார் அப்படின்னு என்னுடைய நண்பர் கேட்குறார். என்னுடைய உயிர் தோழர், நானும் அவரும் திக்கஸ்ட் ஃப்ரெண்டு. அவர் கேட்ட கேள்வி தான் என்னை வியக்க வச்சுச்சு. அண்ணா, நீங்கள் இன்சூரன்ஸு போட்டுறீங்களே அப்படின்னு கேட்டார் என்னைய. நான் வந்து ஜீவன் ஆனந்தை வந்து 5 கோடிக்கு போட்டிருந்தேன். 5 கோடி, உண்மையாக சொல்கிறேன். அண்ணன் என்னைக்கு போட வேணாம் எடுத்துட்றா அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஜீவன் ஆனந்தத்தை எடுத்துட்டேன். மெடிக்கல் இன்சூரன்ஸ் நான் 1 கோடிக்கு வச்சுருந்தேன். ஆக்சுவலாகவே அவர் தான் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாச்சே, எல்லா டுபாக்கூர் வேலையும் பார்த்துட்டு அலைவோம் நம்ம. அப்போ 1 கோடிக்கு இருந்துச்சு. அந்த இதையும் காலி பண்ணிட்டேன். அவர் கேட்ட கேள்வியை தான் நான் பதிலாக சொல்ல போகிறேன் உங்களுக்கு. உண்மையான விஷயம் சார் அப்படின்னு கேட்காதீங்க. ரேஷன் கடை விட்டுறா, எல்லா பொருளும் வாங்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கப்புறம் நிச்சயமாக ரேஷன் கடையில் பொருட்கள் வேணான்னு எழுதி கொடுத்தாச்சு. நம்ம அரசாங்கத்தில் அந்த மானியம் தேவையில்லை. எது அது ஏழை மக்கள் பொழைச்சிக்கிட்டோம். என்னுடைய நண்பர் கேட்ட கேள்விக்கு தான் பண்ணி இப்போ இது எல்லாமே தள்ளுபடி வேண்டான்னு விட்டுறோம். ரேஷன் கடையில் பொருள் வாங்க வேணாம், இந்த தீபாவளிக்கு ஃபண்டு தர்றாங்க, ஏதாவது தராங்கன்னா வேணாம் விட்டுருங்க. இந்த விவசாய கடன் சொல்லி தருவாங்க, நல்லா கேட்டுங்க. விவசாய கடன் சொல்லி உங்களுக்கு விவசாய கடனுக்காக சம்மந்தப்பட்டது தருவாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, விவசாய கடன் வாங்கிக்கிட்டு வேற ஏதாவது போடுவீங்க. இந்த மாதிரி அப்பா டக்கர் டப்பா டக்கர் வேலையெல்லாம் நான் பார்த்துருக்கேன். விவசாய கடன் சொல்லிட்டு நான் 2 கோடி வாங்குவேன்.
வேற இதில் கொண்டு போய் பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுவேன். இது சரியா அப்படின்னு கேட்டால் இது தவறு. நம்ம அரசாங்கத்தை ஏமாத்துற மாதிரி. இப்போ நம்ம வீட்டில் வந்து தங்கத்துக்கு தாலி தராங்க, அது வாங்கலாமா அப்படின்னு கேட்டால் அந்த தங்கத்துக்கு தாலி தர்றது நான் வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவேன். குழந்தை பேர் பிறந்துச்சுன்னா அரசாங்கம் வந்து மானியம் தருது, அதுவும் போகலாமா? அதுவும் வாங்கவே கூடாதுமே. ஆனால் அரசாங்க மானியம் இது மட்டும் வாங்கலாம், அது ஒன்று இருக்குது. நான் சொல்கிறேன். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அரசாங்கம் நமக்காக ஒரு பெரிய லெவலில் மக்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்க தராங்க. வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி தரதுக்கு அரசாங்கம் மானியம் தராங்க, அது வாங்கலாமா அப்படின்னா அது வாங்கக்கூடாது. அப்போ அந்த வீடு கட்டணுங்கிற எண்ணமே இருக்காது. நான் ஒரு விஷயத்தை மட்டும் நான் விலகி போகிறேன். நான் எல்லாமே ஒரு மாற்று சிந்தனை தான், மாற்று யோசனை தான். என்ன சார் ஒரு யோசனையை மாற்றி போகிறீங்க, அது சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்குறீங்களா? நிச்சயமாக உண்மையான விஷயம். என் நண்பனுக்கு சொல்லக்கூடிய பதிவு தான் மக்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்கு தான். ஏன் நான் இது மாதிரி உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இப்போ இது மட்டும் மானியம் வாங்கலாமா சார் அப்படின்னா வாங்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும். எதுக்கு சார் வாங்கலாம் சார்? நீங்கள் ரேஷன் கடைக்கு வேணான்ட்டீங்க, அப்புறம் விவசாய கடன் வேணாங்கிறீங்க. விவசாய கடன் வாங்கலாம். ஒரு குறு விவசாயி, சிறு விவசாயின்னு இருக்கு. அதுக்கப்புறமேலு 3 விதமாக விவசாயம் பிரிக்கிறாங்க. அதில் முடியவே முடியாத விவசாயி வந்து ஒரு விவசாய கடன் வாங்கி பயிர் கடன் நடுறதுக்கோ இல்லை வாழை போடுறதுக்கோ வாங்கலாம், அது ஒரு தப்பு இல்லை. ஆனால் நான் சொல்லக்கூடிய விஷயம், ஒரு ரேஷன் கடையில் ஜாமான் வாங்காமல் நம்ம வேற ஒருத்தவங்களை வாங்க வைக்கிறோம் அப்படின்னா நம்ம எப்பேற்பட்ட ஆளாக இருப்போம் யோசனை பண்ணி பாருங்க. நம்ம அந்த அளவுக்கு பணம் இருக்குது, நம்மள்ட்ட நம்ம பொருளை வந்து வேற ஒரு ஆள்கிட்ட கொடுக்கறது, இல்லை வேற ஒரு ஆள்கிட்ட விற்கிறது, இல்லை ரேஷன் அரிசியை வாங்கி விற்கிறது, இதெல்லாம் சரியா? தவறு. அந்த தீபாவளிக்கு இதுக்கு ஃபண்டு தருவாங்க, சேலை வெட்டி தருவாங்க, வாங்கலாமா? வாங்கக்கூடாது. இன்சூரன்ஸ், மெடிக்கல் இன்சூரன்ஸ், எல்லா இன்சூரன்ஸும் போடக்கூடாது. நீ எந்த இன்சூரன்ஸும் போடக்கூடாது. நான் சொல்லுவேன் தப்பு தான். அந்த எண்ணம் எண்ணாலையோட போய் சேர்ந்துடும். ஆனால் ஒன்றே ஒன்றுக்கு மட்டும் விளக்கு தரேங்க சார். அந்த ஒன்று என்னன்னு சொல்லுங்க கையில சார். சும்மா அந்த ஒன்றை மட்டும் சொல்லாமல் நீங்கள் பாட்டு சொல்லிக்கிட்டே போறீங்க. இன்னமும் நான் சொல்கிறேன், இந்த திருமணத்துக்கு அதாவது தாலி தர்றேன், தங்கத்துக்கு தரேன், குழந்தை பேருக்கு தரேன், அந்த விஷயத்தெல்லாம் போகக்கூடாது. அதே மாதிரி இலவச பஸ்ஸில் நம்ம போகணும், அந்த கவர்மெண்ட் வந்து பஸ் விட்ருக்காங்களே அதில் போகலாமான்னா போகக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் உண்மையாக சொல்கிறேன், இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் நீங்கள் மானியம் வாங்கிக்கிங்க, எக்ஸப்ஷன். சார் எந்த விஷயம் சார்? அரசு மானியம் ஒரு இதுக்கு வாங்கிக்கலாம். அரசு மானியம் வாங்கலாமா? இன்னைக்கு அதே தலைப்பு வச்சுக்கலாம்.
அப்போ இந்த ஒரு ஒன்று மட்டும் வாங்கலாம். ஏன்னா நம்ம universe கொடுக்கக்கூடிய விஷயத்தை சிறப்பாக செயல்படுத்தணும். இப்போ என்ன பண்ணுறாங்க, நம்ம வந்து நம்ம வீட்டில் நம்ம பாட்டு ஜாலியாக தூங்குறோம், எல்லாமே பண்ணுறோம். அந்த விஷயம் இல்லைன்னா நம்மளால் ஒன்றுமே வாழ முடியாது. ஏன்னா அந்த கற்றுக்கிட்டோம். ஆனால் நம்ம முன்னோர்கள் அது இல்லாமல் வாழ்ந்தாங்க, வாழ்க்கையில் நிம்மதியாக இருந்தாங்க. அது வந்ததுக்கப்புறம் நமக்கு பெரிய கஷ்டமாக போச்சு இப்போ. ஆனால் வளர்ச்சி தான், நான் தப்பாக சொல்லலை. ஏன்னா ஓசோனில் வந்து ஓட்டை விழுந்துக்கிட்டே இருக்கு. சார் என்ன சார் அது, அதை சொல்லுங்க சார் அப்படின்னு கேட்குறீங்களா? நான் இதுக்கு மட்டும் மானியத்தை நான் ரிலீஸ் பண்ணுறேன், ஃப்ரீயாக வச்சுக்க, கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய மானியத்தை ஏற்றுக்கலாம். ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தரும் பூமியில் வந்து எல்லா இடத்துலையும் உள்ள கரி நிலக்கரியை வெட்டுறாங்க, அனல் மின் நிலையத்தில் தயார் பண்ணுறாங்க. அப்போ என்ன தயார் பண்ணுறாங்க சார் அப்படின்னா கரண்ட்டு. அந்த கரண்ட்டு தயார் பண்ண ஒரு யூனிட் தயார் பண்ண கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ செலவாகுது? அப்போ பூமியில் உள்ள நிலக்கரியை வெட்டி கரண்ட் தயார் பண்ணுறாங்க, அணு உலையில் போட்டு தயார் பண்ணுறாங்க, ஒவ்வொரு விதத்தில் கஷ்டப்பட்டு தயார் பண்ணுறாங்க. நான் எல்லாமே இல்லைன்னு சொல்லலை. ஆனால் உங்கள் வீட்டில் ஒவ்வொருத்தரும் வாஸ்துப்படி நீங்கள் வீடு கட்டுறீங்க, நிச்சயமாக இது இருக்கணும். ஒரு வாஸ்துப்படி வீடு கட்டுறதுல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக சோலார் இருக்கணும். சோலார் ஹீட்ரு போடுங்க, உங்கள் வீட்டுக்கு சோலார் அமைங்க. இதில் வந்து நீங்கள் மானியம் வருதா நிச்சயமாக வாங்கிக்கிங்க, எந்த தப்பும் இல்லை, நீங்கள் எந்த தப்புமே கிடையாது, வாங்கிக்கிங்க. ஏன் சார் இதுக்கு மட்டும் கிடையாது அப்படிங்கிறீங்கன்னா, universe கொடுக்கக்கூடிய சூரிய வெளிச்சத்தை உங்கள் வீட்டில் டைரக்டாக எடுக்கிறீங்க. நான் இதை எக்ஸப்ஷன் பண்ணுறேன், வாஸ்துலேயே நான் இது பண்ணுறேன். இது அந்த பணக்கார மனநிலை, பணநிலை, பண மனவர கலையில் இதை உடச்சி வெளியே தள்ளுறேன். இது மட்டும் ஏன்னா நீங்கள் எல்லாருமே சூரிய, அதாவது உங்கள் வீட்டில் சோலார் வச்சுட்டீங்க அப்படின்னா ஒரு பெரிய மாற்றம். அந்த சோலார் வெளிச்சம் இல்லாத இப்போ ஊட்டி, அந்த கொடைக்கானல், அந்த மாதிரி மலை பிரதேசத்தில் சோலார் கிடைக்காது அவ்வளோக்கா. அவங்க வேணால் கரண்ட் வச்சுக்கிட்டோம். அப்போ கரண்ட் உற்பத்தி என்ன ஆயிரும்? கரண்ட் உற்பத்தி அதிகமாக இருக்கும், செலவு பண்ணுறது குறைஞ்சிரும். இப்போ 1000 ரூபா 100 ரூபா சம்பாதிக்கிறீங்க. இப்போ எப்படி இருக்குன்னா 100 ரூபா சம்பாதிச்சா 200 ரூபா தேவை இருக்குது. அப்போ 100 ரூபா பத்தில் டிபிசிட்டியில் ஓடிக்கிட்டு இருக்கு கவர்மெண்ட்டுக்கே நான் சொல்கிறேன். அப்போ நீங்கள் 100 ரூபா சம்பாதிக்கிறீங்க, எல்லாரும் சோலார் போட்டோம், 20 ரூபா தான் தேவை. அப்போ 80 ரூபா சேவ் ஆகுது. அப்போ நிலக்கரியை போய் பூமியில் வெட்ட மாட்டாங்க. அப்போ இயற்கையாக கிடைக்கக்கூடிய சூரிய வெளிச்சத்தில் உங்கள் வீட்டில் சோலார் ஹீட்டர் போட்டுக்கலாம். சோலார் ஹீட்ரு போடுறது கூட சோலார் ஹீட்ரு போட்டுக்குங்க. அதே மாதிரி சோலாரில் வந்து உங்கள் வீட்டில் கரண்ட் எரிய வைங்க. அதுக்கு மானியம் தராங்களா நிச்சயமாக வாங்கிக்கிங்க.
மானியம் வாங்கலாமா? வாங்கலாம். அதுக்கு நீங்கள் வாங்கி, அதுக்கு நான் எக்ஸ்பிரஷன் பண்ணுறேன். பணக்கார மனநிலையை விட்டு மாற. ஏன்னா எல்லாருமே அந்த சோலாருங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே வந்துட்டாங்கன்னா கரண்ட்டு வந்து தயார் பண்ணுற விஷயத்தில், அதாவது நம்ம நாடு வந்து மிகப்பெரிய அளவில் போராடிக்கிட்டு இருக்கு. இப்போ டெக்னாலஜி புதுசாக என்ன வந்துருச்சுன்னா, ஒவ்வொரு வீட்டிலையுமே சின்ன காற்றாலை வச்சு 16 மெகாவாட் எடுக்கிற மாதிரி கரண்ட் தயார் பண்ணுற மாதிரி ஒரு சிஸ்டம் வந்துருச்சு. நிச்சயமாக நான் பார்த்தேன். அது கூடிய விரைவில் அதுவும் வந்துடும். அப்போ ஒன்று சோலார் வச்சுங்க, இல்லைன்னா நம்ம வீட்டில் காற்று தயார் பண்ணுற மிஷினில் காற்றாலை மிஷின் மூலியமாக நம்ம கரண்ட் எடுத்துக்குவோம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் நம்ம இது மாதிரி செய்யும் பொழுது மிகப்பெரிய லெவலில் ஒரு பெரிய மாற்றம் வரும். மாற்றம் ஒன்றே மாறாதது. நிச்சயமாக செஞ்சு பாருங்க, நல்ல விஷயம் நடக்கும். 81 22 69 18 27ங்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா தரமான மனசளவு சுவையான அரிசி கிடைக்கும். நிச்சயமாக கால் பண்ணுங்கள். என்னுடைய பொண்ணு நம்பர் 81 22 69 18 27. நீங்கள் அயோத்தியா வரேன், கயா வரேன், காசி வரேன், அலகாபாத் வரேன் அப்படின்னா நிச்சயமாக வாங்க. ஃப்ளைட்லேயும் போகிறோம், ட்ரெயின்லேயும் போகிறோம். தமிழ் சாப்பாடு, தமிழ் ஃபுட்டு. 7339124224 7339 124 224 நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மீண்டும் நாளை ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.